நம்முடைய முகம் தெரியாது, நம்முடைய குணம் தெரியாது, நம்முடைய நிறம் தெரியாது, நாம் எப்படி இருப்போம் என்றே தெரியாது. இருந்தாலும் கருவிலே வைத்துக் கொண்டு சுமந்து கொண்டு நம்மை நேசித்துக் கொண்டவள் அந்த தாய். நமக்காக ஷஹீதாக எத்தனித்திருக்கிறார். நாம் வெளியே பெற்றெடுக்கப்பட்டதற்கு பிறகு அம்மா என்று கதறி அழுவதற்காக அம்மா அம்மா என்று 1000 முறை வேதனைப்பட்டவள் அந்த தாய். நாம் பிறந்ததற்கு பிறகு 2 ஆண்டுகள் நமக்கு ரத்த தானம் செய்தால் சிவப்பாக அல்ல, அதில் அன்பையும் பாசத்தையும் பொழிந்து வெள்ளை அமுதாக படைத்த இறைவன் இந்த தாய் வழியாக கொடுத்தான். இரவு பகல் பாராமல் நம்முடைய பசியை அவள் ஆற்றி இருக்கிறாள். பசி என்று ஓடோடி வருகின்ற குழந்தை அல்ல, பசிக்கிறதே என்று தேடிச் செல்கிற தாயாக நம்மை அரவணைத்திருக்கிறார். நாம் ஓய்வெடுப்பதற்கும் உறங்குவதற்கும் ஒதுங்குவதற்கும் அரவணைப்பதற்கு தன்னுடைய மடியை கொடுத்திருக்கிறாள். நம்மை தாலாட்டு பாடி நல்லதொரு வாசகங்களை சொல்லி ஆறாரோ ஆரீரோ அன்றும் இன்றும் ஆறாரோ பேரால் இறைவன் அருள் பெற்றவரே ஆறாரோ என்றெல்லாம் பலதரப்பட்ட தாலாட்டு பாட்டு பாடி நம்மை உறங்க வைத்தவள். நாம் எழுந்து நடக்கின்ற அந்த நடையை பார்த்து ரசிப்பதை விட நடக்கும் போது விழுந்து விடக் கூடாது என்று ஏங்கியவள் அந்த தாய். முகம் கழுவி மூக்கை சுத்தம் செய்து நமக்கு அலங்காரம் செய்து அழகு பார்த்தவள் அந்த தாய். நாம் தவழ்கிறோம், நாம் உருள்கிறோம், நாம் எழுகிறோம், நாம் நடக்கிறோம் என்று ஒவ்வொரு இடத்திலும் நம்மை அனுமானித்து பார்த்தவள் அந்த தாய். இந்த குழந்தை பரிதவிக்கிறதே, இரவெல்லாம் உறங்காமல் இருக்கிறதே என்று அதற்காக ஒரு காலத்திலும் நம் மீது ஆத்திரப்படாமல் நமக்காக வேண்டி கவலைப்பட்டவள் அந்த தாய். அவளுக்கே ஆடை இல்லாவிட்டாலும் கூட நமக்கு புத்தம்புது ஆடைகளை உடுத்த செய்து நம்மை அலங்கரித்தவள் அந்த தாய். இந்த தாயினுடைய தியாகங்களை உலகம் எல்லோரும் அறிந்திருப்பார்கள். நமக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால், பாதிப்பு ஏற்பட்டால் விடிய விடிய கண்கலங்கி படைப்படத்திலே கண்ணீர் வடித்து கோரிக்கை வைத்தவள் அந்த தாய். நாம் வளர்ந்து ஆளாகின்ற பொழுது, நாம் பேசக்கூடிய மொழியை பயிற்சி எடுக்காத பொழுது, மழலையில் நாம் என்ன சொல்ல வந்திருக்கிறோம் என்று கூட யாருக்கும் புரியாத பொழுது, நாம் எதையோ கேட்கிறோம் என்பதை புரிந்து கொண்ட ஒரே ஒரு தகவல் தொடர்பாளர் அந்த தாய். இப்படி எல்லா கோணங்களிலும் நம்மை வளர்த்து ஆளாக்கி இருக்கிற அந்த தாய்க்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? மாசா மாசம் வாரா வாரம் கொடுக்கிற காசுக்கு கணக்கு பார்க்கின்ற காட்டு மிராண்டிகள் அல்லவா இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தாய் தந்தை விஷயத்தில் இன்றைக்கு சமுதாயம் தான் பிறந்து வளர்ந்து ஆளாகி இருக்கின்ற இந்த நன்றிக்காக வேண்டி நன்றி உணர்வோடு நடந்திருக்கிறார்களா? இவர்களுக்கு கிடைத்திருக்கிற அந்த தாய் பாலுக்கு கணக்கு போட்டாலும் கூட, எத்தனை கோடிகளை கொட்டினாலும் கூட அந்த கணக்கு தீராது. ஏன்? அவள் அந்த பாலை கொடுக்கும் போது தன்னுடைய உடலில் உணவில்லாவிட்டாலும் கூட இந்த குழந்தையின் வயிறாற வேண்டும் என்பதற்கு நமக்காக வேண்டி மகிழ்ச்சியோடு பாலூட்டியவள். நாம் எத்தனை சேட்டைகளை செய்திருந்தாலும் மகிழ்ச்சியோடு அரவணைத்தவள், திட்டாதவள், சபிக்காதவள், நம்மை புறக்கணிக்காதவள், நம்மை விரட்டாதவள், நம்மை ஆறத் தழுவியவள், நமக்காகவே ஒவ்வொரு கனவிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவள். அந்த தாய் பக்கத்து வீட்டில் இருப்பார்கள், அல்லது பக்கத்து அறையில் இருப்பார்கள், அல்லது நம்மோடே இருப்பார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு என்ன தேவை? அவர்கள் மருத்துவ தேவை என்ன? அவர்களுடைய உணவு தேவை என்ன? உறங்கினார்களா? நோய்வாய்ப்பட்டார்களா? ஏதோ முடியலங்கிறாங்களே என்று நாலு வார்த்தை ஆறுதலாக பேசி இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு அனைத்தும் கார்ப்பரேட் கணக்கு. தாய்க்கு செய்கிற எல்லா செலவுகளையும் கணக்கு பார்ப்பானே ஆனால் இவன் உள்ளத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈவு இரக்கம் கருணை அனைத்தையும் பறித்திருக்கிறான் என்று பொருள். இது எவ்வளவு பெரிய கொடுமை. இதையும் தாண்டி இந்த தாயை திட்டுபவர்கள், அடிப்பவர்கள், துன்புறுத்துபவர்கள், எட்டி உதைப்பவர்கள், விரட்டி அடிப்பவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா இல்லையா? எத்தனையோ கோபங்கள் இருக்கும். அந்த கோபத்தை கொண்டு போய் வாயில்லா பூச்சியாக முதுமையில் படுத்து கிடப்பார்களே, அவர்களிடத்திலே கொட்டுகிறார்களே, இதான் நன்றி உணர்வா? யோசிச்சு பாருங்க. இம்மா எபுலு கண்ண இந்த கல் கிபர் அஹதுஹுமா அவு கிலாஹுமா, அந்த தாய் தந்தையில் ஒருவரோ அல்லது இருவருமே முதுமை அடைந்து விட்டிருப்பார்களே ஆனால் பலா தக்குல்லஹுமா உஃபின், அவர்களை சீனு கூட நீங்க சொல்லிடாதீங்க. வலா தன்னஹருஹுமா, அவ்விருவரையும் விரட்டி விடாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களிடத்தில் கண்ணியமான சொல்லையே பேசுங்கள். வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கம் பணிவு என்கின்ற சிறகை அவர்களுக்கு தாழ்த்துங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வக்குல், நீங்கள் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க, ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, என் இறைவா என்னை என்னுடைய பெற்றோர் சிறு பிராயத்திலே எப்படி இரக்கம் காட்டினார்களோ அரவணைத்தார்களோ அதுபோல நீ அவர்களுக்கு இரக்கம் காட்டு, அவர்களை அரவணைப்பாயாக என்று நீங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. முதுமையில் இருக்கின்ற பொழுது வெளிப்படையான தேவைகளை பிள்ளை செய்து கொடுப்பார். அவர்களுடைய மனரீதியான தேவைகள், எதிர்பார்ப்புகள், கவலைகள், ஆச்சரியமான நிகழ்வுகள், பலதரப்பட்ட சூழல்களை தீர்த்து வைக்கக்கூடிய இடத்தில் இருப்பவன் அவர்களை அறிந்த அல்லாஹ் மட்டும்தான். அப்ப இவன் எதை நினைவுபடுத்தி கேட்கணும்? இறைவா, நான் சிறு பிராயத்தில் இருக்கும் போது எனக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்களோ, எப்படியெல்லாம் என்ன அரவணைச்சாங்களோ அது மாதிரி நீ அரவணைப்பாயாக இறைவான்னு கேட்கணும்.